வணக்கம். Hitech NewsTV செய்திகள். இந்தியன் வங்கியின் இருபத்தி நான்காம் நிதியாண்டின் முதல் காலாண்டு முடிவுகள் தொடர்பான செய்தியாளர் சந்திப்பு சென்னை ராயப்பேட்டையில் உள்ள இந்தியன் வங்கி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய இந்தியன் வங்கியின் தலைமை நிர்வாக இயக்குனர் எஸ் எல் ஜெயின் அவர்கள், இந்தியன் வங்கியின் உலகளாவிய வர்த்தக மதிப்பு பதினோரு சதவீதம் அதிகரித்து ரூபாய் பன்னிரண்டு லட்சத்து இருபதாயிரம் கோடியை எட்டியுள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், வங்கியின் நிகர லாபம் ஜூன் இருபத்தி மூன்றில் ரூபாய் ஆயிரத்து எழுநூற்று ஒன்பது கோடியிலிருந்து நாற்பத்தி ஓரு சதவீதம் உயர்ந்து ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் ரூபாய் இரண்டாயிரத்து நானூற்று மூன்று கோடியாக உள்ளது என்று தெரிவித்தார். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ரூபாய் ஐயாயிரத்து எழுநூற்று மூன்று கோடியாக இருந்த நிகர வட்டி வருமானம் எண்பது சதவீதம் உயர்ந்து ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் ரூபாய் ஆறாயிரத்து நூற்று எழுபத்தி எட்டு கோடியாக உள்ளது. வங்கியின் டெபாசிட்டுகள் பத்து சதவீதம் அதிகரித்து ரூபாய் ஆறு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து நூற்று எண்பத்தி மூன்று கோடியாக உள்ளது. சில்லறை விற்பனை, விவசாயம் மற்றும் MSME க்கான முதலீடு ஜூன் இருபத்தி மூன்றில் இரண்டு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்து நானூற்று முப்பத்தி ஐந்து கோடியிலிருந்து ஜூன் இருபத்தி நான்கில் மூன்று லட்சத்து பதின்மூன்றாயிரத்து முன்னூற்று ஒன்று கோடியாக பதின்மூன்று சதவீதம் ஆண்டு வளர்ச்சியடைந்துள்ளது. தொழில் வளர்ச்சியில் உள்நாட்டு முன்னேற்றத்திற்காக அறுபத்தி இரண்டு சதவீதம் பங்களிப்பு உள்ளது. சில்லறை வணிகம், வேளாண்மை மற்றும் MSME முன்னேற்றங்கள் ஆண்டிற்கு பதினைந்து சதவீதம், பத்தொன்பது சதவீதம் மற்றும் ஆறு சதவீதம் வளர்ச்சியடைந்துள்ளது. வீட்டுக் கடன் பதின்மூன்று சதவீதம் அதிகரித்துள்ளது. மொபைல் பேங்கிங் பயனாளர்களின் எண்ணிக்கை ஆண்டுக்கு ஆண்டு முப்பத்தி மூன்று சதவீதம் அதிகரித்து ஒன்று புள்ளி எழுபத்தி ஐந்தை எட்டியுள்ளது என்று அவர் தெரிவித்தார்.